Dravida Munnetra Kazhagam எண்பத்தி நாலிலே புரட்சி தலைவர் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுதே அவர் மறைந்து விட்டார், அவர் உயிரோடு திரும்ப மாட்டார் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்து பார்த்தார்கள். ஆனால் அன்றைக்கு மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் தெரிவித்த பின்னர் கூட அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இந்த காலகட்டத்திலே திரு கருணாநிதி அவர்களும் செயலற்று போய் வீட்டிலே சிகிச்சைக்காக இருந்த சமயத்தில் கூட அவரது வழித்தோன்றல் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் எண்பத்தி நாலிலே அவர்கள் தந்தையார் உபயோகித்த அதே கோயபல்ஸ் வாரத்தை மீண்டும் உபயோகித்தார். அம்மா அவர்கள் மறைந்த பிறகு தமிழ்நாடு முழுவதும் திமுகவின் நிர்வாகிகளை வைத்து அவர்கள் நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் அம்மாவை கொன்றுவிட்டார்கள். அம்மாவை நமது கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் தான் கொன்றுவிட்டார்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தார். அந்த நேரத்திலே அண்ணன் நமது பெரிய அண்ணன் பன்னீர்செல்வம் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். ஒரு நாள் தலைமை கழகத்திலே அவரிடம் பொதுச் செயலாளரும் நானும் சென்றிருந்த நேரத்திலே அம்மா அவர்கள் மறைந்து பன்னீர்செல்வத்தை நாம் முதல்வராக்கி இருந்த காலகட்டத்திலே தலைமை கழகத்திலே வேலை பொதுச் செயலாளரை அவரை அழைத்து இது போன்ற பொய் பிரச்சாரத்தை திமுக தமிழ்நாடு முழுவதும் செய்து கொண்டிருக்கின்றது, இதற்கு தக்க படு பதிலடி நாம் கொடுக்க வேண்டும், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், உளவுத்துறையை கையிலே வைத்திருக்கக்கூடியவர், சட்ட ஒழுங்கை கையிலே வைத்திருக்கக்கூடியவர், அது போன்ற ஒரு செய்தி பரப்பப்படுவதே தெரியாதது போல அன்றைக்கு அவர் அற்புதமாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களெல்லாம் தாண்டி, அப்படியா, இது என்ன பெரிய கொடிய செயலாக இருக்கிறது, நான் இதை உடனே பார்க்கிறேன் என்று அன்றைக்கு சொன்னார். அன்றைக்கு கூட இருந்த அமைச்சர்கள், இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற எடப்பாடி பழனிசாமி போன்ற அமைச்சர்கள் எல்லாம் அன்றைக்கு அங்கே இருந்தார்கள். அதற்கு பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும். பன்னீர்செல்வம் பாரதிய ஜனதா கட்சியின் கைப்பாவையாக மாறி அவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு கிளையாக மாற்றுவதற்காக செயல்பட்டார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கு முன்பு ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் இங்கே பேரணிக்கு நீதிமன்றத்திலே அவர்கள் அனுமதி பெற்று கூட அம்மா அவர்கள் உயிரோடு இருந்தவரை அதை அனுமதிக்கவில்லை. காரணம், அந்த பேரணி என்கின்ற பெயரிலே அவர்கள் ஏதாவது மத கலவரத்தை தூண்டிவிடக்கூடாது என்பதால் அம்மா அவர்கள் அதை இரும்பு பெண்மணியான அம்மா அவர்கள் கூட தேவையற்ற ஒரு நிகழ்வு தமிழகத்திலே நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அதை அனுமதிக்காமலேயே காலம் தாழ்த்தி வந்தார். ஆனால் பன்னீர்செல்வம் முதல்வரான பிறகு அம்மா வழியிலே செல்கிறேன் என்று சொல்பவர் அவர் பசுந்தோல் போர்த்திய புலி என்பதை வெளிக்காட்டுகின்ற விதமாக அவர் அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் ஜனவரி மாதத்திலே மதுரையிலே ஊர்வலம் செல்ல அனுமதி தந்தார். அதைத் தொடர்ந்து அவரது நடவடிக்கைகள் தவறான பாதையிலே செல்கின்ற காரணத்தினால் அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை, புரட்சி தலைவர் அன்றைக்கு துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய இந்த மாபெரும் இயக்கத்தை, அதற்கு பிறகு அம்மா அவர்களால் முப்பது ஆண்டுகள் வழிநடத்தப்பட்ட இந்த மாபெரும் இயக்கத்தை ஏதோ ஒரு கட்சிக்கு நாம் பேங்கிலே எல்லாம் சென்று நமது வீட்டு டாக்குமெண்டை அடகு வைத்து விடுவோமே, அதுபோல இந்த கட்சியையே அடகு வைத்து விடலாம், இதை பாரதிய ஜனதாவுக்கே விற்று விடலாம் என்கின்ற ஒரு முயற்சியிலே அன்றைக்கு ஈடுபட்டார். அதற்கு தொடர்ச்சி தான் இன்றைக்கு பார்த்திருப்பீர்கள் தொலைக்காட்சிகளிலும் வந்த செய்திகளை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அலுவலகத்திலே லாயிட்ஸ் ரோடு புரட்சி தலைவர் வீட்டிலே இன்றைக்கு திரு மோடி அவர்களின் படத்தையும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், அம்மா அவர்கள் அன்றைக்கு அப்பல்லோ மருத்துவமனையில் இருந்த பொழுதே பன்னீர்செல்வம் இந்த சதி திட்டத்திற்கு உடந்தையாக இருக்க தொடங்கினார். அதை தெரியாமல் அம்மா அவர்கள் இருந்த காலத்திலே இரண்டு முறை இடைக்கால முதலமைச்சராக பன்னீர்செல்வம் இருந்தார் என்ற காரணத்தினால் அவரை முதல்வராக தொடர்ந்து விட்டு போகட்டும் என்று பெருந்தன்மையோடு நமது கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் சொன்ன காரணத்தினால்தான் நமது சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் வெற்றிவேல் உட்பட நமது பூந்தமல்லி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஏழுமலை போன்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் நூத்தி முப்பத்தி ஐந்து பேரும் அன்றைக்கு பன்னீர்செல்வத்தை முதல்வராக ஏற்றுக்கொண்டார்கள். உங்களுக்கெல்லாம் நன்றாக நினைவிலே இருக்கும், புரட்சி தலைவர் அவர்கள் எண்பத்தி ஏழு டிசம்பர் மாதத்திலே நம்மை விட்டு மறைந்த பிறகு அவரது துணைவியார் திருமதி ஜானகி அம்மாள் அன்றைக்கு முயற்சித்து கூட அந்த ஆட்சியை அவரால் தொடர முடியாமல் போனது. புரட்சி தலைவர் ஆட்சி அன்றைக்கு முடிவுக்கு வந்தது. ஆனால் அம்மா அவர்கள் மறைந்த பிறகு அன்றைக்கு இரவே அம்மாவின் ஆட்சி தொடர்வதற்கு சின்னம்மா அவர்கள் சொன்ன காரணத்தினால்தான் ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் அன்றைக்கு பன்னீர்செல்வம் முதல்வராக பொறுப்பேற்றார். அதற்கு பிறகு பன்னீர்செல்வத்தின் நடவடிக்கைகள் தவறான பாதையிலே செல்கின்ற காரணத்தினால் அவர் இந்த இயக்கத்தை யாருக்கும் அடகு வைப்பதற்கு உறுதுணையாக இருந்த காரணத்தினால் இன்றைக்கு முதல்வராக இருக்கின்ற பழனிசாமி உட்பட அவருக்கு தோளோடு தோள் இருக்கின்ற திரு தங்கமணி, திரு வேலுமணி போன்ற அனைத்து மணிகளும், ஏன் இங்கே சென்னையிலே இருந்து கொண்டு நமது அண்ணன் ராயபுரம் ஜெயக்குமார் தினம் ஒரு பேட்டி பொய் பேட்டி கொடுக்கிறாரே, காலையில தினம் ஒரு தகவல் மாதிரி தினம் ஒரு பொய் தகவல் கொடுக்கிறாரே, அவர் முதற்கொண்டு பன்னீர்செல்வம் பாதை மாறிவிட்டார். அவர் பொதுச் செயலாளர் ஆக நீங்கள் ஆகிவிடுங்கள், நீங்கள் முதல்வராக வேண்டும், இரண்டு பதவியும் ஒருவரிடத்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் வற்புறுத்தியதன் காரணமாக முதலில் பொதுச் செயலாளர் பதவியும் பிறகு பன்னீர்செல்வத்திலிருந்து முதல்வர் பதவியும் நாம் திரும்ப பெற்றோம். இரண்டு நாட்கள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இந்த அமைச்சர்கள் எல்லாம் அங்கே அவரை அழைத்து வந்தார்கள். போயஸ் கார்டனிலே உட்கார்ந்து மாலையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் இருக்கிறது, இன்றைக்கு நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்து விடுங்கள், நாம் எல்லாம் சேர்ந்து நமது பொதுச் செயலாளரை முதல்வராக்கி விடுவோம். காரணம், சட்டமன்ற உறுப்பினர்களில் பெரும்பாலானோர் உங்களை விரும்பவில்லை. கழக நிர்வாகிகளும் பொதுச் செயலாளர் பதவியும் முதலமைச்சர் பதவியும் ஒருவரிடத்தில் தான் இருக்க வேண்டும். நமது பொதுச் செயலாளர் அவர்களே முதல்வராக இருக்கட்டும் என்று கேட்டபொழுது இவர் உடனே நான் கேட்ட உடனேயே அன்றைக்கு கடிதம் கொடுத்து விட்டு அந்த ஐந்தாம் தேதி மா மதியம் அங்கே தலைமை கழகத்தில் இருந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பொதுக்கூட்டத்திலே பொதுச் செயலாளரை முதல்வராக முன்மொழிந்த பன்னீர்செல்வம் அன்று மாலை திரும்பவும் போயஸ் தோட்டத்திலே வந்து எங்களோடு பேசிக் கொண்டிருந்த பன்னீர்செல்வம் ஆறாம் தேதியும் காலையும் மாலையும் வந்தவர் ஏழாம் தேதி காலையிலே எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எனக்கு சற்று உடல்நலம் சரியில்லை, நான் மாலையிலே வருகிறேன் என்றார். அதற்கு பிறகு அவர் எந்த ஒரு சாலையிலே சென்றாரோ தெரியவில்லை. திடீரென்று இரவிலே அவர் அம்மா அவர்கள் நினைவிடத்திலே சென்று தியானம் இருக்க தொடங்கியது உங்களுக்கு தெரியும். அதையும் யார் சொல்லி அவர் இருந்தார் என்பதை அவருக்கு அறிவுரை சொன்ன நமது மயிலாப்பூர் அறிவுஜீவியே பிற்காலத்திலே தொலைக்காட்சிகளே பேட்டி கொடுத்தார். ஏனென்றால் பன்னீர்செல்வத்தை இயக்கியது பாரதிய ஜனதா கட்சி தான் என்பது அன்றைக்கு உங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு நன்றாக தெரியும். அவர் முதல்வராகி விடுவார் என்கிற காரணத்தினால்தான் ஏழு நமது செம்மலை உட்பட பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சி அவரை முதல்வராக்கிவிடும் என்று அவர் பின்னால் அனுப்பினார்கள். ஆனால் அவர்கள் முயற்சியை நாம் முறியடித்தோம். பழனிசாமி தொடர்ந்து முதல்வராக இருப்பதற்காக அன்றைக்கு நாம் கேட்டுக்கொண்ட ஒரே காரணத்தினால்தான் நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அன்றைக்கு அவரை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாகும். அன்றைக்கு வாக்கெடுப்பிலே ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினெட்டு வாக்கெடுப்பிலே திமுகவுடன் சேர்ந்து கொண்டு எதிர்த்து வாக்களித்த பன்னீர்செல்வம் இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறார். மாஃபா பாண்டியராஜன் அமைச்சராக இருக்கிறார். ஆனால் பழனிசாமி அரசை காப்பாற்றிய நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் பதினெட்டு பேரும் பதவி இலக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை நாம் மக்கள் மன்றத்திலே அவர்கள் தேர்தல் வரும் என்கிறார்கள். நிச்சயம் மற்ற மன்றத்திலே நாம் இதை எடுத்துரைத்து மக்கள் நம்மை மீண்டும் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மையாகும். எதற்காக நான் இவ்வளவு உறுதியாக சொல்கின்றேன் என்றால் உங்களுக்கு எல்லாம் தெரியும், அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு ஆர் கே நகர் தொகுதி தேர்தல் முதலிலே வந்தது. அதில் வேட்டு போட்டியிட்டு நான் வெற்றி பெற்று விடுவேன் என்று தேர்தலை நிறுத்தினார்கள். திரும்பவும் அங்கே தேர்தல் ஆணையத்திலே வழக்கு தொடர்ந்து நடைபெற்றது. அந்த தேர்தல் ஆணையம் பன்னீர்செல்வத்திற்கும் பழனிசாமிக்கும் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கி தந்தார்கள். கட்சியின் பெயரும் அவர்களுக்குத்தான் என்று நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு என்று சொன்னார்கள். அன்றைக்கு நான் திருப்பூரில் இருந்தேன். அங்கே நமது அந்த கோவை மண்டல செயல் வீரர்கள் கூட்டத்தில் சந்தித்த பொழுது இந்த தீர்ப்பு வந்தது, தேர்தல் ஆணையத்தின் ஆணை வந்தது. அடுத்த நாள் காலை உடனே தேர்தல் ஆணையம் நமது ஆர்கே நகர் தொகுதிக்கு, அம்மாவின் தொகுதிக்கு தேர்தலை அறிவிக்கிறது. காரணம், நம்மை நிராயுதபாணியாக்கி விட்டோம், இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, இவர்களுக்கு கட்சியின் பெயரும் கிடையாது, சின்னமும் கிடையாது, என்ன செய்து விடுவார்கள் என்று அன்றைக்கு அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் மார்ச் அன்றைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி அங்கே நாம் நாமினேஷன் ஃபைல் பண்ண சென்ற பொழுதே, சுயேட்சையாக ஃபைல் பண்ண சென்ற பொழுதே அங்கே தொகுதியிலே உள்ள மக்கள் அனைவரும் திரண்டு நின்று, குறிப்பாக காசிமேட்டு பகுதியை நான் நான் கடந்து வந்த பொழுது அங்கே நின்ற ஒரு பெண்மணி, அங்கே இருந்த தாய் தாய்மார்களும் இளைஞர்களும் பெரியவர்களும் என்னை பார்த்து கையை செய்த போது நானும் மறந்துவிட்டு இப்படி கை காட்டினேன் ரெட்டையிலே. இது நமது சின்னம் இல்லையப்பா, இனிமே இப்படி சொல்லு என்று அன்றைக்கு சொன்னார் காசிமேட்டிலே. நான் நாமினேஷனுக்காக அன்றைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி வந்த பொழுது நானும் அதை தெரிந்து கொண்டு அன்றிலிருந்து நான் நமது சின்னம் இதுதான் என்று காசிமேட்டை சென்ற அந்த மூதாட்டி சொன்னதை தொடங்கினேன். காரணம், வரும் வழியெல்லாம் நீ எந்த சின்னத்தில் நின்றாலும் நீ தான் ஜெயிப்பாய் என்று அன்றைய இன்றைக்கு தொகுதி முழுவதும் மக்கள் என்னை வாழ்த்தி அனுப்பினார்கள். டிசம்பர் ஏழாம் தேதி அன்றைக்கு சின்னம் ஒதுக்குகின்ற நாள். நானும் சகோதரர் வெற்றிவேலும் இன்னொருவர் நம்மை விட்டு இன்றைக்கு யாராலோ கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு வேறு ஒரு கட்சிக்கு சென்றவரும் அங்கே சென்றிருந்தோம். அப்பொழுது எல்லா கட்சிக்கும் சின்னம் ஒதுக்கப்பட்டது. சுயேட்சை வேட்பாளர்கள், அதுவும் நான் நின்ற காரணத்தினால் ஐம்பத்தெட்டு பேர் அங்கே ஐம்பத்தி ஏழு பேர் போட்டியிட்டார்கள். அதில் நிறைய பேருக்கு நான் தொப்பி சின்னம் கேட்கின்ற எண்ணத்திலேயே இல்லை, அதுதான் உண்மை. ஆனால் நமது கழக நிர்வாகிகள் பல பேர் ஏற்கனவே முதல் முறை தேர்தலிலே நாம் தொப்பி சின்னத்தில் நின்றோம், அந்த சின்னம் தமிழ்நாடு முழுவதும் பரவிவிட்டது, அதனால் நீங்கள் தொப்பி சின்னத்தை பெற வேண்டும் என்று மீண்டும் என்று சொன்னார்கள். நான் அவர்களின் கோரிக்கையை ஏற்று நீதிமன்றத்திலே போய் கேட்டேன். தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு நீதிமன்றத்திலே சென்றாலும் அது கிடைக்காது என்றாலும் கழக நிர்வாகிகளின் கோரிக்கையை ஏற்று நான் சென்றேன். ஆனால் நமக்கு தொப்பி சின்னம் கிடைக்கவில்லை. வேணுமென்றே வேண்டுமென்றே நான் அந்த சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது வேட்பாளர் எனது தேர்வில் தொப்பி வேண்டும், ரெண்டாவதாக வேற ஏதோ ஒன்று சொன்னார், வெற்றி பேட்டு வேணும், இன்னொன்று ஏதோ ஆட்டோ வேணும்னு எழுதி கொடுத்துருந்தேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதெல்லாம் வேற வேற சுயேட்சைக்கு ஒதுக்கிட்டாங்க. என் பேரில் வேற நாலு வேட்பாளர், என்னை சேர்த்து அஞ்சு. டி tv dinakaran நான் இருக்கிறதுனால ஏதோ தினகரன் ரெண்டு பேர் திமுக வழக்கறிஞர்கள், ரெண்டு பேர் நம்ம அண்ணன் மதுசூதனை பெரிய சாணக்கியத்தனமாக ரெண்டு பேரும் ரெண்டு ரெண்டு பேரை அங்கே வேட்பாளரை போட்டிருந்தாங்க. மூணு மணி நேரம் நாங்கள் உட்காந்துருந்தோம். வெற்றிக்கு ஒரே வருத்தம் என்னென்னா, நம்ம எத்தனை பேருக்கு நீங்கள் சென்னை ஒதுக்கி அம்மாட்ட சொல்லி ஒதுக்கி ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கொடுப்பீங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம க்யூவில் நின்று வாங்கிட்டு போவோம். இது நம்ம வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் வெற்றி, இதுதான் நல்லது. நம்ம அம்மா அம்மா நம்மளுக்கு அதை தான் சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் நினைவு தினத்தன்றைக்கு தீர்ப்பு வருது. அன்னைக்கு மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அம்மாவின் தொகுதி மக்கள் நம்மை வெற்றி பெற செய்வார்கள். அங்கே எனக்கு முன்னால் இருந்த இருபது பேர் பொறுக்கி எடுத்தது போக எஞ்சி இருந்தது தான் குக்கர் சின்னம். தாய்மார்கள் தினமும் பயன்படுத்துகின்ற, அது ஏழை வீடாக இருந்தாலும் சரி, பணக்காரர் வீட்டாக இருந்தாலும் சரி, குக்கர் இல்லாத வீடே இருக்காது. அது அம்மாவின் ஆசையால் அந்த சின்னத்தை யாரும் எடுக்கவில்லை. அது இருக்கிறது என்றதும் என்னிடம் வெற்றி சொன்னார், அண்ணன் அந்த இருக்கின்ற சின்னங்களிலே குக்கரை போய் கேளுங்கள். ஏன்னா இருபதாவது ஆளாக என்னை கூப்பிட்டு கேட்டார்கள். குக்கரை வாங்கி கொண்டு வந்தேன். வெளியில் வந்து நிற்கின்றேன். தொலைக்காட்சிகளிலே குக்கர் என்று சொன்னவுடன் அங்கே நமது இயக்க நண்பர்களும் நிர்வாகிகளும் குக்கரோடு வந்து நின்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் நான் சொன்னேன், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நான் சுயேட்சை என்பதால் எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆர்கே நகர் தொகுதி மக்கள் தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதிகளாக துரோகத்திற்கு எதிராக வாக்களிக்கப் போகிறார்கள் என்று சொன்னேன். அப்பொழுது கூட என்னை ஊடகத்தைச் சேர்ந்தவர்கள் கேட்பார்கள், இதுவரை ஒரு இடைத்தேர்தலில், அது சட்டமன்ற இடைத்தேர்தலில் தமிழ்நாட்டு சரித்திரத்திலே ஒரு சுயேட்சை ஜெயிச்சதில்லையே, போதா குறைக்கு உங்களுக்கு கட்சி பெயரும் கிடையாது, சின்னம் இல்லை, எல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க. மக்கள் உங்க கூட யார் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க. உங்களுடைய எண்ணம் என்ன, நீங்க யாருன்னு தான் பார்ப்பாங்க. உங்க கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் அப்போ எல்லாம் அவங்கெல்லாம் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவங்க. மூணு பேர் தான், ரெண்டு பேர் தான் அப்போ சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், ரத்தின சபாபதியும் நம்ம விழுப்புரம் விருத்தாசலம் கலைச்செல்வனும். அப்போ நான் அதெல்லாம் சொன்னேன், அவங்க தொலைக்காட்சியில் இருக்கிறது அவங்களே ரிவைண்ட் பண்ணி கூட பார்க்கலாம், இப்போ வேணாலும் ரீப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே போல் அந்த தொகுதி மக்கள், ஆர்கே நகர் தொகுதி மக்கள், அங்கே பெரும்பாலும் ஏழை எளிய தொழிலாளர் பெருங்குடி மக்கள் தான் இருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் வீடு வீடாக போய் இந்த முதலமைச்சர் உட்பட அனைத்து முப்பத்தி மூன்று அமைச்சர்களும் காவல்துறை உதவியோட வீடு வீடாக வாக்காளர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் என்று கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு நாங்கள் டோக்கன் கொடுத்து விட்டோம் என்று வேற கதை கிளப்பி விட்டு சென்றார்கள்.
கடைசியாக என்ன ஆயிற்று? பணம் வெல்லவில்லை, நியாயம் வென்றது, தியாகம் வென்றது, நீதி வென்றது. தமிழ்நாட்டு மக்கள் என்றைக்கும் துரோகத்திற்கு துணை போக மாட்டோம் என்று சொல்லித்தான் அன்றைக்கு எனக்கு வாக்களித்தார்கள். அதுபோல தேர்தல் பிரச்சாரத்திலும் பொதுவாக ஒரு சட்டமன்ற வேட்பாளரோ இல்லை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரோ தேர்தலில் போட்டியிடும் பொழுது எனக்கு வாக்களித்தால் நான் உங்களுக்கு தொகுதியின் வளர்ச்சிக்கு பல திட்டங்களை செய்து தருவேன் என்றுதான் கேட்பார்கள். ஆனால் நான் அன்றைக்கு தெரு தெருவாக சென்று அம்மாவின் கட்சியையும் அம்மாவின் சின்னத்தையும் இன்றைக்கு துரோகிகளிடம் இருக்கிறது, அதை மீட்டெடுக்கவும் மீண்டும் தமிழ்நாட்டிலே அம்மாவின் ஆட்சியை கொண்டு வந்து இந்த தொகுதி மாத்திரமல்ல தமிழ்நாட்டிற்கு என்னென்ன திட்டங்களை எல்லாம் அம்மா அவர்கள் செய்வதாக இருந்தார்களோ அவற்றையும் செய்து தருவதற்கு, இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் எனக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்றுதான் கேட்டேன். அதைத்தான் அந்த மக்கள் சொன்னார்கள். அதை தொடர்ந்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் சென்று மக்களிடம் சந்தித்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்துச் சொல்லி வருகிறேன்.